அஞ்சு அழுகாதம்மா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதனால தானே அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளையா தேர்ந்தெடுத்திருக்காரு. நீயா தேடிக்கிட்ட வாழ்க்கை ஏதோ நாசமா போச்சு, அத்தோட முடிஞ்சிருச்சுமா. ஆனா அழுகாம போயிட்டு வாமா. இந்த பையன் உன்னை நல்லா பார்த்துக்கும், எந்த பிரச்சனையும் இல்லைம்மா உனக்கு. மா அதனாலலாம் நான் அழுகலம்மா, எந்த பிரச்சனையும் இல்லைதான். ஆனா எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியலம்மா. எனக்கு ஏன் இப்படி நடக்குது? என் தலையெழுத்துல ஏன் இப்படி எழுதியிருக்கு? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேக்குமா. எனக்கு இப்படிலாம் நடக்கணும்னு எழுதியிருக்கு பாரே. எவ்வளோ ஒரு வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுத்துருக்கு பாரே. ஐயோ அத்தை, இவ அழுது அழுது சரியான ஆளா இருக்கா. நான் என்னதான் சொல்றதுன்னே தெரியல, இப்படியே அழுதுகிட்டே இருக்கா. அவளுக்கு மனசு கஷ்டமா இருக்கும் போலம்மா, அதுதான் பிள்ளை ரொம்ப அழுகுது. சரி சரி சோனி, கொஞ்சம் ஆறுதல் படுத்துமா அவளை. போங்கத்த, நான் எவ்வளவுதான் அவளுக்கு சொல்றது, கேட்டுக்கவே மாட்டேங்கிறா. நானும் சொல்லி சொல்லி அழுத்து போய். சரிம்மா, அஞ்சு கூட போறது யாரு போறது? நான் எப்படி குழந்தைய வச்சுட்டு அங்க போய் இருப்பேன்? பிள்ளைக்கு வேற காய்ச்சல் இருக்கே, புதிய இடம், அங்க யாரு என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. தம்பிக்கு பால் காய வைக்கிறதுனா கூட கஷ்டம். எதுவுமே தெரியாம அங்க போயிட்டு நான் எப்படி இருக்க முடியும்? அப்புறம் யாருதாம்மா போறது? பெத்த நான் போக முடியாதும்மா. பெத்த அம்மா. ஷீலா நீ போறியா? குழந்தைய நான் பாத்துக்கிறேம்மா. நானா அத்தை? ம் ம் சரிங்க அத்தை. சரி வேற என்ன செய்யறது? அப்புறம் அஞ்சு கூட யாரு தான் போறது? நான் போறேன் அத்தை. படா நீ அது போறேன்னு சொல்லியம்மா, எனக்கு அது வேற பக்கு பக்குன்னு இருந்துச்சு. நமக்கு சொந்த பந்தம் யாருக்குமே கல்யாண விஷயத்தை பத்தி இன்ன வரைக்கும் சொல்லவே கிடையாது. ஏன்னா அஞ்சு முன்னாடி இப்படி பண்ணிட்டு போயிட்டாலேன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமும் இந்த வாழ்க்கை இப்படி ஆகி வந்து இப்படி இருக்காளேன்னு யாருக்கும் தெரியாது. அவ குழந்தை வா மாசமா இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. என்ன செய்ய, இப்ப கல்யாணம் ஆக போற விஷயமும் யாருக்கும் தெரியாது. அதனால நான் யாருக்கும் சொல்லலம்மா. சரிங்க அத்தை, பரவாயில்ல, நான் தான் போறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன? யார் இப்ப கூட்டிட்டு போறது? தெரியலம்மா. அருண் எது வருவான், இருங்க. அருண் எது கொண்டு போய் விடுவான், இல்லைன்னா அந்த சரவண தம்பி யாரையாவது அமைச்சு விடுவாரு. மா அப்பா எங்கம்மா? உங்க அப்பா ஒரே அழுகடி, நான் வரமாட்டேன், என் மகளை நான் வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகடி. நானும் வாங்க பிள்ளைய வந்து என்னன்னு பாருங்கங்க, அவ அப்படி இருக்கான்னு நான் சொல்கிறேன். ஏஹா என்னை கூப்பிடாத இங்கே, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காரு. நான் அவருக்கு அதுக்கு மேலே சமாதானம் என்னால் அவரால் படுத்த முடியலம்மா. அதான் நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்துட்டேன். என்னம்மா சொல்கிற? அப்பா ரொம்ப அலறாரா? அப்பா என்ன நினச்சி நினச்சி அவர் உடம்பே போச்சுமா, அவர் உசுரே போச்சுமா. என்ன நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்காரு எந்த நேரமும். நீ சந்தோஷமா இருக்கன்னா கூட பரவாயில்ல, நீ எப்போ பார்த்தாலும் எதுக்காக அழுதுகிட்டே இருக்க. அதனாலதான் உங்க அப்பாவும் இப்படி பண்றாரு. நீ ஒழுங்கா இருந்தீன்னா அவர் ஏண்டி அழ போறாரு? இங்க பாரு அஞ்சு, அம்மா சொல்றதை கேளு. உனக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த சரவணன் தம்பிக்கு மனசு மாதிரி யாருக்கும் அமையாதுடி. அதனால நீ பழசை போய் நினச்சி நினச்சி திரும்பி திரும்பி அங்கே அழுதுகிட்டு இருக்காம நான் உன் பொழப்ப பாருமா, நல்லபடியாக வாழ கற்றுக்கோமா. என்னம்மா நான் சொல்கிறது? அம்மா சொல்கிறது உனக்கு புரியும் நினைக்கிறேன். ஆ சரிம்மா, அப்பாவை வர சொல்லுமா, நான் பார்க்கணும் அப்பாவை. சரி சரி, நான் அப்பாவை வர சொல்கிறேன். அண்ணனும் வந்துடட்டும். அண்ணன் வேற அந்த பயல்கிட்ட கையெழுத்து வாங்க போனான் டைவர்ஸ் நோட்டீஸில். அவனும் வந்துடட்டும். அவனும் வந்ததுக்கப்புறம் நீ கிளம்பு. பெரிய அண்ணன் எங்கடி? ஷீலா, பெரியவன் எங்க? அத்தை நான் சொன்னேன் அவர் வர லேட் ஆகும், அஞ்சுக்கு நல்ல நேரமாக பார்த்து அனுப்பிச்சுடுங்க. அஞ்சு நான் காலையில் போயிட்டு கோவிலில் பார்த்துக்கிறேங்கிறாரு. நான் என்னத்தான் செய்யறது? அவர் வர லேட் ஆகும் போலத்த. சரி நானும் சொல்லிடுறேன் நான் கிளம்புறேங்கன்னு. அத்தை நீங்கள் பாப்பா பார்த்துக்கோங்க பத்திரமா. நான் பாப்பா பார்த்துக்கிறேம்மா. நீ ஷி நீ ஷீலா அஞ்சுவை பத்திரமா பார்த்துக்கிட்டு நைட்டுக்கு மட்டும் பத்திரமா பார்த்துக்கடி. அதை நான் பார்த்துக்கிறேன் அம்மா போம்மா, அப்பாவை போயிட்டு வர சொல்லுமா. சரிம்மா, அந்த தான் போயிட்டு நான் அப்பாவை வர சொல்கிறேன், நீ கவலைப்படாத என்ன. ம் போ, போயிட்டு அப்பாவை வர சொல்லு. நீ போம்மா, அப்பாவை வர சொல்லு. சரி அஞ்சி, நான் வர சொல்கிறேன். ஜி ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டியாடி? ஆ பண்ணிட்டேன் சோனி. வேற எதுவும் எடுத்து வைக்கணும்? வேற ஏதாவது எடுத்து வைக்கிறதுனா சொல்லுடி, நான் போயிட்டு எடுத்து வைக்கிறேன். இல்லடி, எல்லாம் தான் எடுத்து வச்சேன். ஆனால் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஏதோ எடுத்து வச்சிருக்கேன், பரவாயில்ல விடு.
அஞ்சு அஞ்சு,
பா ஏன்பா அலறீங்க? கஷ்டமா இருக்குப்பா நீங்கள் அழுகிறத பார்த்தா. ப்ளீஸ்ப்பா, என்னாலே அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல, நீங்கள் ஏன்பா அலறீங்க?
என்னம்மா பண்ண? ஒத்த பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு என் பிள்ளை இவ்வளோ கஷ்டப்படுதே, அழாம எப்படிம்மா என்னால் இருக்க முடியும்? உன் மூஞ்சிய பா பார்த்து பேச கூட எனக்கு தைரியம் இல்லைம்மா. அந்த அளவுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. மா பத்திரமா போய் இருக்கணும் சரியா? பழச நினைச்சு அந்த தம்பி கிட்ட பேசக்கூடாது. அந்த தம்பி மாதிரி கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் நமக்கு சரியா? அந்த தம்பி கிட்ட பார்த்து நடந்துக்கணும், சொல்ற பேச்சு கேட்கணும். அந்த தம்பி உன்னை நல்லா பார்த்துக்கும் சரியாம்மா?
சரிப்பா, நீங்கள் என்ன நினச்சி கவலைப்பட வேணாம்ப்பா. நான் உங்களுக்காக அதை மட்டும்தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்ப்பா. அதனால நீங்கள் என்ன நினச்சி எப்பவுமே கவலைப்படாதீங்க, நான் நல்லா இருப்பேன் சரிங்களாப்பா? நான் பழசு எதுவுமே நினைக்கலப்பா.
ஆ சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா. என்ன ஷீலாவா கூட போறது? பார்த்துக்கோமா அஞ்சுவ.
ஆ சரிங்க மாமா.
ஏன்பா அழுகுறீங்க? என்னடா போன விஷயம் என்னாச்சு? எல்லாம் ஏன் அஞ்சு பிள்ளை கிளம்பிருச்சுடா நம்மளை விட்டுட்டு. பா அம் எங்க போகுது? நல்ல வாழ்க்கை வாழதான்ப்பா போகுது அது அஞ்சு. அழாதீங்கப்பா அஞ்சு, பாரு அம்பா அழறத.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாருனே. நானும் அழாதீங்கப்பா அழாதீங்கப்பான்னு சொல்லிட்டே தான் இருக்கேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறாரு.
பா நீங்க இப்படி அழுதுட்டே அமுச்சு விட்டா எப்படிப்பா அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும்? அழாம ஹாப்பியா அமுச்சு விடுங்கப்பா. அந்த பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும். ம் சரியா. போன விஷயம் என்னாச்சு? அவன் கையெழுத்து போட்டானா? பா கையெழுத்து போட்டானாவா? பயந்துட்டு போட்டே கொடுத்துட்டான். ஐயோ அந்த இது ஃபார்ம் அங்கே வெளியில கீழே வச்சுட்டு வந்துட்டேன் கார்ல. கார்ல இருக்குப்பா. இனி எந்த பிரச்சனையும் இல்லை, இனி எந்த பிரச்சனையும் இல்லை. அஞ்சு கிட்ட எந்த வமும் பண்ண மாட்டாப்பா. அவ லைஃப் அவன் பார்த்துப்பான், ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னப்பா அஞ்சு, நீயும் பயப்படாதம்மா.
என்னென்ன சொல்ற? கையெழுத்து போட்டு கொடுத்துட்டானா?
என்ன நீ என்னமோ க- கொடுத்துட்டானா அப்போ கையெழுத்து போட வேணாமா உனக்கு?
இல்லைண்ணே, பிரச்சனை பண்ணுவானே அதுக்காக கேட்டேன்.
ம் பிரச்சனை பண்ணுவான் பண்ணுவான், இனிமே பண்றதுக்கு ரூல்ஸே கிடையாது. என்ன அஞ்சு அழாம பத்திரமா போ. பா அஞ்சுவை யாரும் அழைச்சிட்டு போறவாரு? சரவணன் தம்பி இப்போதாப்பா ஃபோன் பண்ணுச்சு, கார் அமுச்சு விட்றேன் ஃப்ரெண்டுக்காரன்னு அமுச்சு விடுனுச்சு. சரிப்பா தம்பி அமுச்சு விடுங்கன்னு. உனக்கு ஃபோன் பண்ணலையா? ஃபோன் பண்ணாருப்பா. ஆ அந்த டைம்ல தான் அந்த விக்கி கிட்ட போராடிட்டு இருந்தோம், அதனால நான் சரவணன்ட்ட பேசல. அதுக்கப்புறமும் நான் கால் பேக் பண்ணலப்பா. சரி சரி நான் அப்புறமா பேசுறேன். கார் அமுச்சு விட்டு அப்படியே போட்டோம். அஞ்சு அஞ்சு கூட யார் போறது? சோனி நீயா? தம்பியை வச்சுட்டு?
இல்லப்பா நான் போகலன்னு சொல்லிட்டேன், ஷீலாக்கா போறாங்க.
ஓகே ஓகே, யார் போனாலும் ஓகே. அஞ்சு அழாம இருக்கணும் என்ன?
இல்லைண்ணே நான் அழுக மாட்டேன். அண்ணே போயிட்டு வரேனே. பா போயிட்டு வரேன்ப்பா.
என்னம்மா? ம் சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா என்ன.
ஆ சரிப்பா.
அழாம போ அஞ்சு.
ஆ சரிண்ணே. அழாதடி சேஸ்ரீ, பெரியம்மா எங்கேயும் போல, ரெண்டு நாள் கழிச்சு வந்துடுவேண்டி. நீயும் கூட வரேன்னு தான் சொல்கிற, ஆனால் உங்கள் அம்மா விடுறாளா என்னன்னா தெரியலையே. பெரியம்மா உங்கள் கூட வர ஆசையாக இருக்கு பெரியம்மா. எல்லாரும் ஜாலியாக போகிறீங்களா? அதை பார்த்துட்டு எனக்கும் ஆசையாக இருக்கு பெரியம்மா. என்னம்மா பண்ணுறது, உங்கள் அம்மா விட்டாதானே. அம்மாவை விட சொல்லுங்க பெரியம்மா. நீங்கள் சுபி தம்பியெல்லாம் கூட்டிகிட்டு போக எனக்கு உங்கள் கூட வந்து திருவிழா பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கு பெரியம்மா. என்னத்துக்கு கை அழுதுகிட்டு இருக்கா? எட்டியே அம்மா பெரியம்மா கூட கோயிலுக்கு போயிட்டு வரேம்மா. அங்கே ஆசையாக இருக்குமா. சுபிலாம் போகிறாளா, எனக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குமா. அம்மா ப்ளீஸ்மா. வசந்தி கோச்சிக்கலன்னா சேஸ்டே கொஞ்சம் விடுமா, நான் கூட கூட்டிகிட்டு போகிறேன். எங்கேயும் பிள்ளைய விட்டுற மாட்டேன், பத்திரமா பார்த்து பத்திரமா கொண்டாந்து விட்டுறேம்மா. நீ விடுவே, நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். ஏக்கா அதுக்கு இல்லைக்கா, அவங்க அப்பா வந்தால் திட்டுவார் என்னத்துக்கு தூரத்தில் விட்டேன்னு. அதோட இந்த பிள்ளைய நான் தூரத்தில் என்னைக்குமே நான் விட்டதே இல்லைக்கா, அதனால சங்கடமாக இருக்குது. இப்போ நான் உங்கள் கூட வந்துடுவேன். வீட்டில் அத்தை மாமாவுக்கு சமைக்கணும், வீட்டில் ஆள் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. மாமாவும் உங்கள் கூட வேற வரல, நாளைக்கு தான் வராரு. அதனால தாக்கா கொஞ்சம் பார்க்குறேன். இல்லைன்னா நானும் கூட பிள்ளையில கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஜெஸ்டி வேண்டாம்டா, உன்னை அங்கே விட்டுட்டு என்னால் அம்மாவால் இங்கே இருக்க முடியாது, அதனால போவேன் நான். இல்லை இல்லை நான் போய் தான் ஆவேன், என்னை விடுங்க ப்ளீஸ். அம்மா விடுமா, இங்கே பாரும்மா குட்டி தம்பிலாம் கூப்பிடுதான். டேய் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வருவியே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வேணாண்டா, அக்காவை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேன். ஏக்கா கோச்சுக்காதேக்கா, அவளை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. பாருடி உங்க அம்மா விடு வேணாங்கிறா, இன்னும் என்ன பண்ண சொல்ற சொல்லு. அவ விட்டா தானே நான் உன்னை கூட்டிட்டு போக முடியும், அவ விட முடியாதுங்கிறா. சித்தி ஜஸ்டி அழகையில பாவமா இருக்கு சித்தி. எங்க அம்மா வீட்டுல ஒரு பயமும் இல்லை சித்தி. அழகா விளையாடலாம், அழகா விளையாட்டு ஜாமான் வாங்கலாம், சூப்பரா இருக்கும். பக்கத்துல தான் திருவிழா, அதனால நீங்க விடுங்க சித்தி, அவ கூட வராட்டும். அவ மட்டும் இங்க எப்படி இருப்பா நாங்கெல்லாம் போகும்போது? விடுங்க சித்தி, கூட்டிட்டு போயிட்டு வரோம். இதுல என்ன இருக்கு, பெரியம்மா அழகா பாத்துப்பா. வேணாக்கா, சுபி வேணாம் டி. மா உங்க கூட என்ன விடுமா, ஏம்மா என்ன உங்க கூட விடவே மாட்டேங்கிற? மா ப்ளீஸ்மா. போகக்கூடாதுன்னா சொன்னா கேட்க மாட்டியா? எத்தனை தடவை தான் உனக்கு சொல்றது போகக்கூடாது போகக்கூடாது போகக்கூடாதுன்னு. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுதுட்டு இருக்க தோண தோண தோணன்னு. போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, பேசாம இருக்க. நான் இல்ல நான் போவேன். எஸ்டி நீ வா, நீ கிளம்பு. உங்க அம்மாக்கு என்ன வேலை? ஏதாவது திட்டினா நான் பார்த்துக்கிறேன். எடி நானும் பார்த்துட்டு இருக்கேன். அவ எங்க கூட வார வாரம் என்ன அழுவ அழுவுறா. நீ என்னடானா வேண்டாம் வேண்டான்னு இருக்க.
என்ன பஞ்சாயத்து சேஸ்டிமா? யார் இப்போ சண்டை ஓட்டது?
பஞ்சாயத்தெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சேஸ்டிங்க கூட ஊருக்கு வரேன்னு ஒரே பிடிவாதம். வசந்தி என்னன்னா விடுவேன்றா விடுவேணான்றா. அவ ஒரே அழுக. ஏன் இவ விட்டாதான் என்ன எங்க கூட நாங்கள் போகிறோம்ல கேட்பேனாங்கிறாங்க அவ.
ஏன் வசந்தி, உங்க அக்கா கறி பத்திரமா பிள்ளைய பார்த்துப்பா. அந்த பிள்ளைய பார்க்குற விஷயத்துலலாம் நீ அமைச்சு விடு, அதை கூட இருந்துட்டு போட்டு போல வரட்டும். ஏன் உனக்கு என்ன இங்கே? அந்த பிள்ளை இங்கே இருந்தாலும் உன்னைய தானே வம்பு பண்ணிட்டு இருக்கோம். விடு, போயிட்டு வரட்டும். ஜெயஸ்ரீ நீ போய் கிளம்பு போ.
இல்லை மாமா அதுக்கு இல்லை.
என்ன அதுக்கு இல்லை இதுக்கு இல்லை? ஜெயஸ்ரீ உன் துணியெல்லாம் போய் எடுத்துருவாமா. செல்வி நீ பிள்ளையோட துணியையும் வாங்கி வச்சுக்க பாயில. என்ன பிள்ளைய பத்திரமா பார்த்து கூட்டிகிட்டு வந்து விட்டுறணும். அட வசந்தி, நாலு இடத்துக்கு திருவிழா இதுன்னு போனாதாம்மா பிள்ளைகளுக்கு ஒரு விவரம் தெரியும். வீட்டுக்குள்ளே போட்டு அடைச்சு அடைச்சு வச்சா சரி விட்டு வருமா என்ன? பிள்ளை போயிட்டு வரட்டும் வீடு. ஜஸ்டிமா போ.
Thanks பெரியப்பா. அம்மா நான் போயிட்டு வரேன். உங்க அம்மா என்ன தேடி பார்க்க? அவ முறைச்சா முறைக்கிட்டு போட்டோம். வசந்தி சும்மா போடி எங்கிட்டு. வாங்க எல்லாம் கிளம்புவோம். நாங்கெல்லாம் கிளம்பிட்டோம் வேற. பிள்ளைக்கு துணி நல்லா தான் இருக்கு. ஜெஸ்டி போயிட்டு அங்கே வேற துணி மாற்றிக்கிறலாம் வா. குளிக்கிறதுனா கூட அங்கே போய் குளிச்சுக்கலாம். நீ ரெண்டு ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு வா, திருவிழாக்கு போட்டுக்கிறோம், நாளைக்கு ஊருக்கு போட்டுட்டு வருவோம். என்னக்கா நாளைக்கா? மாற்றி சொல்லிட்டோமா, திருவிழாவே நாளைக்கு தானே, மறுநாள் தான் வருவோம்.
செல்வி பிள்ளை பத்திரம், உன்னை நம்பி தான் அமுச்சு விடுது வசந்தி.
ஏங்க நான் என்னங்க பண்ணி விடுவேன் அந்த பிள்ளைய? அப்படி எங்கிட்ட அங்கிட்டு விட்டுருவேனா என்ன? அதெல்லாம் கை கூட வச்சுக்குவேன்.
நீ பிள்ளைய நல்லா தான் பார்த்துக்கிருவ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு மூச்சுக்கு சொல்லிக்கிறேன். குடி தம்பி, ஜெயஸ்ரீ அக்காவை பத்திரமா பார்த்துக்கோடா. சுபி எங்கே போயிட்டு ஜெயஸ்ரீ நீயும் சண்டைலாம் போடக்கூடாது என்ன? அவள் என்னதான் இருந்தாலும் ஓ வீட்டுக்கு வாரா, அதனால சமத்து போல நீ பார்த்துக்கறணும்.
பெரியப்பா நான் சுபி கூட சண்டை போட மாட்டேன். சரிங்க பெரியப்பா.
பின்ன கிளம்புங்க, பஸ்ஸு கொண்டாந்து விடுறேன்.
ஆமாங்க மணி ஆயிடுச்சு வேற.